அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வர்ம மருத்துவத்தினுடைய 10 நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வர்ம மருத்துவமானது நம்ம உடலுடைய நரம்பு மண்டலத்தை தூண்டி நம்ம உடலை முழுமையா ஆரோக்கியப்படுத்தக்கூடிய கலை தான் இந்த வர்மக்கலை. நமக்கு ஏற்படக்கூடிய சாதாரண தலைவலி, காய்ச்சல்ல இருந்து நாள்பட்ட நோயாகிய சர்க்கரை வியாதி, ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி நாள்பட்ட நோய்களையும் இந்த வர்ம சிகிச்சையின் மூலமா நம்ம முழுமையா குணப்படுத்தலாம். இந்த வர்மக்கலையுடைய கருவி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய 10 விரல். இந்த 10 விரலையும் வலிமைப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் வர்மக்கலையுடைய ஆரம்ப கட்ட பயிற்சி. அதனால மாணவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சட்டி வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த ஹார்ட்வேர்ஸில் போய் இந்த சிமெண்ட் சட்டின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. மிஞ்சி போனால் 100 ரூபா 200 ரூபா தான் வரும். இந்த கட்டுமான தொழிலாளிகள்லாம் வச்சுருப்பாங்கல்ல சாந்து சட்டி, கேளுங்க, எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு இதில் முழுக்க மண் நிரப்பிக்கணும். அதாவது ஆற்று மண் இருந்தால் ஆற்று மண், இல்லை எம்சன்ட் இருந்தால் எம்சன்ட்டு, ஏதோ ஒரு மண்ணை போட்டு நிரப்பிக்கணும். ஏம்னா அந்த மண்ணில் தான் நம்ம நல்ல கைகளை கொண்டு நல்லா பலப்படுத்தக்கூடிய பயிற்சி. இப்போ பாருங்க, சோ ஹம் சோ, இந்த மாதிரி நல்லா பாருங்க, சோ ஹம், இந்த மாதிரி விரல்களை அதிவேகமா அந்த மண்ணில் தாக்கி நம்ம விரல்கள் அனைத்தையும் பலப்படுத்தணும். ஏன்னா விரல்களை கொண்டு தான் நரம்புகளை துல்லியமாக தூண்ட முடியும். அதனால கிளாஸில் உள்ள மாணவர்கள் அனைவரும் இந்த சட்டி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கான சித்தர்கள் யாருங்கிறத சொல்கிறோம். இந்த பயிற்சியில் நீங்கள் அந்த சித்தராகவே மாறணும். அதனால் மாணவர்கள் அனைவரும் சித்தர்களுடைய இந்த சூட்சமமான வர்மக்கலையை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். நாளை நடக்க இருக்கும் இந்த வர்மக்கலை வகுப்பில் மாணவர்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.